Hi மக்களே, வணக்கம். இன்றைக்கி மண்ணீரல் பரட்டல் எப்படி செய்யலான்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் இன்றைக்கி வந்து ஒரு 350 கிராம் இருந்துச்சு இது எடை. 3 பீஸ் வாங்கியிருக்கேன் பாருங்கள். நல்லா வந்து சுத்தமாக கழுவிட்டேன். ஆனால் வந்து இந்த மாதிரி ஒரு லேயர் மாதிரி வருது இல்லைங்களா, கொழுப்பு ஒட்டிகிட்டு இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்து இப்போ கிழிக்கக்கூடாது. நிறைய பேர் வந்து இது கிழிக்கிறேன்னு சொல்லிவிட்டு இந்த ப்ளட்டெல்லாம் கிழிஞ்சிரும். ஆல்ரெடி இதிலே வந்து கொஞ்சம் கட்டாக இருக்குது. நான் வந்து ஒரு வித்தியாசமான முறையில் வந்து நான் வந்து ஆவி கட்டி எடுப்பேன். நான் இது அரைஞ்சால் வந்து இதில் இது வந்து ரத்தம் வந்து விருத்தி ஆகிறதுக்கு சாப்பிட்ணுன்னு சொல்லுவாங்க. மாசமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ப்ளட்டு நிறைய போகுன்றதுனால இதை வந்து அடிக்கடிக்கு வாரத்துக்கு ஒரு முறை வந்து செய்து கொடுப்பாங்கங்க. இது எப்படி வந்து வேக வச்சு எப்படி கட் பண்ணி செய்யலான்றதை நான் வந்து இன்றைக்கி சொல்கிறேன். நான் இதை நல்லா சுத்தமாக கழுவின்னு வந்துட்டேன். இப்போ இதில் வந்து லைட்டாக மஞ்சத்தூளும் உப்பு தூளும் லைட்டாக தடவிட்டு ஆவியில் வேக வச்சிடலாம். வாங்க பார்க்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவு தான் எடுத்திருக்கேன் உப்பு, கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள். நல்லா இதில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த கவுச்சி வாசனை அடிக்கும் இல்லைங்களா, மண்ணீரல் செஞ்சோம்னா சில பேருக்கு வந்து அந்த கவுச்சி வாசனை பிடிக்காது. அந்த கவுச்சி வாசனையை அப்படியே எடுத்துருங்க இந்த மஞ்சள். அதுக்காக தான் நான் இப்படி பண்ணுறேன். நான் நிறைய பேருக்கு இந்த வந்து ஒரு மாதிரி ரொம்ப நீச்சு அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம வந்து உப்பு மஞ்சத்தூளும் இந்த மாதிரி தடவிட்டு இதில் வந்து ரொம்ப பயங்கரமாக கழுவுறதுக்கெலாம் ஒன்றுமே இல்லைங்க. இது வந்து ஆட்டு உள்ளே இருக்குது. அவங்க வந்து அந்த டேபிள் மேலெல்லாம் வச்சு க்ளீன் இல்லாமல் இருக்கும். அதனால தான் நம்ம சுத்தமாக கழுவ வேண்டிய சூழ்நிலை வரும். இப்போ நல்லா தடவியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இதை ஆவியில் வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு இட்லி சட்டியில் வந்து கொஞ்சமாக ஒரு அரை சொம்பு அளவு தண்ணி வச்சுக்கலாம். ஒரு இட்லி தட்டு எடுத்து உள்ளே வச்சுப்போம். இதில் லைட்டாக வந்து கொஞ்சமாக லைட்டாக வந்து எண்ணெய் தடவி இருக்குங்க. அது ஒட்டாமல் வரும் எடுக்கும்போது. இது ரொம்ப இதுவாக கிடைக்கவே கிடைக்காதுங்க. இப்போ நம்ம இது வாங்கினோன்னா வந்து கறிக்கார்கிட்ட போய் ஒரு நாளைக்கு முன்னே சொல்லி கேட்டு தான் வாங்க முடியும். அவ்வளோ டிமாண்டுங்க இது. ஒரு 2 ஆடு ஒரு ஆடு தான் வெட்டுவாங்க, நம்மளுக்கு கிடைக்காது. நான் இது செய்கிறதுக்காகவே வந்து சொல்லி வச்சு வாங்கினேன். இந்த மாதிரி வச்சிருந்தாங்க. இப்போ வந்து இட்லி தட்டு போட்டு மூடிடலாம். இப்போ தட்டு போட்டு மூடிடலாம், இட்லி தட்டு போட்டு. இப்போ இதில் என்னெல்லாம் சத்து இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் ஷார்ட்டில் போடுறேன், அதில் போய் பாருங்கள். இது வந்து கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விடலாங்க. மீடியமாகவே வைங்க, தீ ரொம்ப ஹையாக வைக்காதீங்க. மீடியமாக வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வைப்போம். சமைக்கிறதுக்கு ஒரு 1 ஹவருக்கு முன்னே வேக வச்சு நம்ம வந்து ஆற வச்சு வச்சிங்கன்னா தான் நம்ம வந்து சமைக்கும்போது கட் பண்ணி செய்ய வசதியாக இருக்கும். இப்போ நான் வெந்த பிறகு காட்டுறேன். 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. வந்துருச்சா பார்ப்போம்.
நல்லா வந்துருச்சு பார்த்தீங்களா? தண்ணியில் போட்டோம்னா அந்த ப்ளட்டுலாம் வெளியே வரும். அது முழுசாக நம்ம அந்த தோலெலாம் உரிக்காமல் இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு முழுசாக இருக்குது இப்படி. இப்போ வந்து இதை அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே 10 நிமிஷம் நல்லா ஆறட்டும். இப்போ என்னெல்லாம் தேவைன்றதை பார்த்துப்போம். 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளிங்க, மஞ்சத்தூள், சோம்பு, மிளகு, இது ரெண்டுத்தையும் அரைக்க போகிறோம். இது ரெண்டுத்தையும், இது மிளகு, சோம்பு, சாம்பார் வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, இது மூணுத்தையும் நம்ம பேஸ்ட் பண்ண போகிறோம். 1.5 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். உப்பு, ஆயிலும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஈரல் நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ எப்படி கட் பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கள். அழகாக கட் பண்ண வரும் நம்மளுக்கு. நம்ம சின்ன சின்ன பீஸாக கூட போட்டுக்கலாம். ரொம்ப வந்து பெருசாக போடணுன்னு அவசியம் இல்லை. அது பாருங்கள் எவ்வளோ அழகாக கட் ஆகுது பார்த்தீங்களா? இதே வந்து நம்ம வந்து வேக வைக்காமல் சும்மா ஆவியில் லைட்டாக வச்சுட்டு எடுப்பாங்க. அந்த மாதிரி செய்யும்போது நமக்கு நிறைய ப்ளட்டு வந்து லீக் ஆகி அந்த தொக்கே வந்து ரொம்ப நீச்சு வாசனை அடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஸ்டைலில் செய்யும்போது நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு மசாலாலாம் குட்டி குட்டியாக கட் பண்ணும்போது மசாலா வந்து உள்ளே போய் சாப்பிட்றதுக்கு நீச்சு வாசனை அடிக்காது, சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து இது பிடிக்காது. இந்த காரணத்துக்காக தாங்க இந்த மாதிரி ஸ்டைலில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள், கத்திரியில் கட் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? அருவாமனையில் கட்டினா அருவாமனைலலாம் ஒட்டும். இப்போ நம்மளுக்கு அலையாமல் அப்படியே சிந்தாமல் செதறாமல் வருது பார்த்தீங்களா? குட்டி குட்டியாக நம்ம எவ்வளோ குட்டியாக வேணுமோ கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், எவ்வளோ பீஸ் வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்படி நீங்களும் இதே மாதிரி கட் பண்ணுங்கள். இதில் வந்து நான் மொதல் வந்து சீரகம் காட்டலைங்க. சீரகம் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். சீரகம், சோம்பு, மிளகு, வெங்காயம், இது நாலுத்தையும் வந்து ஒரு கடாயில் வச்சு வதக்கிடலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். சும்மா லேசாக வந்து வெங்காயம் வதக்கிறதுக்கு தான். இந்த சோம்பு சீரகமும் போட்டுடலாம், மிளகு போட்டுடலாம். ரொம்ப கருகாமல் பார்த்துக்கோங்க. குழந்தை பெற்றவங்களுக்கு, மாசமாக இருக்கிறவங்களுக்கு, அந்த மாதிரிலாம் வந்து அப்புறம் வந்து பெரிய ஆப்ரேஷன்லாம் சில பேருக்கு ஆப்ரேஷன் பெரிய லெவலில் பண்ணுவாங்க. அவங்களுக்குலாம் வந்து ப்ளட் லெவல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் ஆப்ரேஷன் பண்ணதுனால. அவங்களுக்கு வந்து செய்து கொடுத்தா ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்டாங்கன்னா உடம்பு உடனே வந்து ஒரு மாதத்தில் உடம்பு நல்லா எவ்வளோ பெரிய ஆப்ரேஷன் பண்ணாலும் ஒரு மாதத்தில் தேறிடுங்க. இந்த மண்ணீரலுக்கு அப்படி ஒரு பவர் இருக்குங்க. லேசாக வதக்குனா போதும், ரொம்ப ஓவராக வதக்கணும்னு அவசியம் இல்லை. இது லாஸ்ட்டாக தான் நம்ம ஊற்ற போகிறோம். இப்போ இதை வழித்து ஒரு கிண்ணத்தில் எடுத்துடலாங்க அரைக்கிறதுக்கு. இப்போ இதே கடாயில் நம்ம வந்து தொக்கு செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
இந்த டிஷ்ஷுக்கு முக்கியமானவங்களை வந்து நாங்கள் அறிமுகப்படுத்தலைங்க. ஒரு துண்டு இஞ்சும் பூண்டும் இவங்க ரெண்டு பேரும் நல்லா வந்து தட்டிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க. இஞ்சி பூண்டு வந்து நான் ஒன்றும் பாதியமாக தான் தட்டியிருக்கிறேன், அப்படியே தோலோட. அவ்வளோதான், போதும். அடுத்து வெங்காயம் தக்காளி பொடியாக அரிஞ்சிட்டேங்க நான். இப்போ எண்ணெய் வந்து ஒரு 50 கிராம் நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம் ஆயிலில். நல்லா வதக்கிடலாங்க. நம்ம ஒரு தொக்கு மாதிரி பண்ண போகிறோம், அதனால் நல்லா வதக்கிடலாம். பொடியாக நறுக்குன கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதில் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எடுத்து போட்டுடலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டுங்க. இது வதக்கிட்டே இருக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து அந்த சாம்பார் வெங்காயத்தை போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சாச்சுங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ வந்து தக்காளி போட்டுடலாம். தீயை குறைச்சி வச்சு செய்யுங்க. தக்காளி எப்போ போட்டாலும் எந்த டிஷ்ஷு செஞ்சாலும் தக்காளி போடும்போது தக்காளியில் தண்ணி தன்மை இருக்கும். நீங்கள் தீயை குறைச்சி வச்சிங்கன்னா தான் அந்த தண்ணி தன்மை வந்து வற்றாமல் நம்மளுக்கு வந்து ஜூஸியாக கிடைக்கும். கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். தட்டு போட்டு லேசாக மூடிடுவோம். ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். வதங்கிடுச்சா பார்ப்போம். பாருங்க, தீயை குறைச்சதுனால தக்காளி பாருங்க, அதை பாருங்க வதங்கிடுச்சு பார்த்தீங்களா? தக்காளியாக வதங்கி சதை பார்த்தீங்களா வெளியே வருது. தக்காளியும் வதங்கிடுச்சு. நம்மளுக்கு இஞ்சி பூண்டு போட்டதுனால அடியும் பிடிக்கல. பாருங்க, கடாய் எவ்வளோ க்ளீனாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ இந்த மாதிரி நல்லா வதக்கணுங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு இப்போ இந்த ஈரலை எடுத்து போட்டுடலாம். கவுச்சி வாசனை கொஞ்சம் கூட அடிக்காதுங்க. கண்டிப்பாக இது வந்து ரொம்ப ஹெல்த்தானதுன்றதுனால ஒரு மாதிரி பயங்கரமாக நீச்சடிக்கும். இந்த மஞ்சளில் போட்டு உப்புல வேக வச்சதுனால கொஞ்சம் கூட கவுச்சி அடிக்காதுங்க. இதே ஸ்டைலில் நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இப்போ இதில் இந்த குழம்பு மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம். நான் மஞ்சத்தூள் குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். ஏற்கனவே வந்து மிளகு இருக்கும், அந்த காரமே போதும். நல்லா வதக்கிட்டு பச்சை வாசனை போன பிறகு அந்த ஜாரில் வந்து நம்ம வந்து அரைச்சோம் இல்லைங்களா, அதுலேயே நம்ம வந்து தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம்.
நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இப்போ வந்து இந்த தண்ணியை தூக்கி இதில் ஊற்றிடலாம். கொஞ்ச நேரம் நல்லா வேகட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுப்போம். நான் கொஞ்சமாக தாங்க போடுறேன். ஏன்னா ஏற்கனவே ஈரலில் நம்ம வந்து உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். வெறுமனே சாப்பிடவே சூப்பராக இருக்கும் அது. அவ்வளோதான். நல்லா வந்து இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அளவு ஊற்றிக்கணுங்க. அவ்வளோதான். ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். நல்லா கிண்டி விட்டு மூடிடலாம். மூடியாச்சு. இப்போ வந்து தீயை வந்து கொஞ்சம் மைல்டாகவே வச்சுருங்க. ரொம்ப வந்து ஹையில் வேண்டாம், ரொம்பவும் குறைக்க வேணாம். ஒரு மீடியமான தீயில் வச்சுட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷம் விட்டுருங்க. நடுவில் திறந்து ஒரு 5 நிமிஷம் கழித்து ஒரு கிண்டு கிண்டிடலாம். சாம்பார் வெங்காயம், மிளகு, சீரகம் இதை வந்து போட்டுடலாம். இதுவும் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். வெந்துருச்சா பார்ப்போம். இந்த தண்ணி வந்து வத்துற அளவுக்கு தாங்க வந்து டைமிங்கு. பாருங்கள், நல்லா சுக்காவாக வந்து வறுவல் வறுத்தாச்சு. ஈரல் வெந்துருச்சா பார்ப்போம். நல்லா சூப்பராக வந்துருச்சுங்க. அவ்வளோதாங்க. இப்போ இறக்கிடலாம். கொத்தமல்லி போட்டுடலாங்க. அவ்வளோதாங்க. நான் சொன்ன முறையில் நீங்கள் கரெக்டாக வந்து செஞ்சீங்கன்னா டேஸ்ட் அமக்கலமாக இருக்குங்க. இதே ஸ்டைலில் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன் நான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.